அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன் வ சல்லம தஸ்லீமன் கஸீரா. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, நபிமார்கள் அனைவரும் தனக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் தவறு இழைத்த போது அல்லாஹுவிடம் எப்படி இறையஞ்சி துவா செய்தார்கள், அந்த துவாவை அல்லாஹு எப்படி கபூல் செய்கிறான், அதேபோல் மூமின்களுக்கு அது ஒரு முன்மாதிரியாக இருக்குது என்பதையும் அல்லாஹு நமக்கு எடுத்துரைக்கிறான். அப்படிப்பட்ட சில நபிமார்கள் கேட்ட துவாவை நாம் அறிய இருக்கிறோம். நம்முடைய பிதாவாக தந்தையாக திகழக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து ஒரு துவாவை நாம் அறிய இருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மரத்தை நெருங்காதே என்று அல்லாஹ் கட்டளையிட்டதை நாம் அறிவோம். எந்த மாதிரி சொல்கிறான் என்றால், குல்னா ஆதமு, ஆதமுக்கு நாம் என்ன சொன்னோம், ஒரு கட்டளையை போட்டோம், இங்க குடியிருங்க, உஸ்குன் அன்தவ ஜௌஜிகல் ஜன்னத்தை, ரெண்டு பேரும் இங்க குடியிருங்க, வ மின்ஹா ரகதன் ஹைச சேர்த்துமா, விரும்பிய மாதிரி சாப்பிடுங்க எல்லாத்தையுமே, வலா தக்ரபா, ஒன்றை மட்டும் நெருங்க வேண்டாம், வஹாதிஹி சஜரத்தை, அதை நெருங்கினால் ஃபதகூனா மின ஸாலிமீன், அதை நெருங்கினா நீ அநியாயக்காரராக ஆகிவிடுவீர். அந்த அளவுக்கு எச்சரித்துட்டான். எச்சரித்ததும் ஆதம் நபி அதை புசித்தது வரைக்கும் நாம் அறிவோம். ஆனா ஆதம் நபி என்ன சொல்றாங்க, அல்லாட்ட அந்த உரையாடல் நடக்கும் பொழுதே சில வார்த்தைகளை என்ன செஞ்சுட்டாங்கன்னா கற்று வைத்துக் கொண்டுட்டாங்க. அந்த வார்த்தையை கற்று வைத்ததுனால அதை சொல்லி நான் அல்லாட்ட என்ன செஞ்சுட்டேன், பாவ மன்னிப்பை கேட்டுட்டேன். ஃபதலக்கா ஆதமு ரப்பிஹி பிகலிமாத்தின், அல்லாஹ்விடம் சில வார்த்தைகளை, சில கட்டளைகளை, வசனங்களை நான் கற்று வைத்து கொண்டதினால், வதாப அலைஹி, நான் அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டேன். இன்னஹு ஹுவ தவ்வாபு ரஹீம், அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப முதல் மனிதரிலிருந்தே நமக்கு என்ன செய்துட்டு இந்த செய்தி நமக்கு வந்துட்டு, அப்ப அப்புறம் வர்றதுலாம் அப்படித்தானே வரும் கொஞ்சம். அப்ப பாவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். நான் பாவம் கேட்டேன், அதை அல்லாஹ் என்ன செய்துட்டான், மன்னித்து எனக்கு அருள் புரிந்து விட்டான். இன்னொரு இடத்துல நான் இதை மன்னிக்கவில்லை என்றால் நான் நஷ்டவாளியாக ஆகியிருப்பேன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க. அப்ப அந்த மன்னிப்பு அல்லாஹ் ஏற்கிறதுக்கு என்ன இருக்கான், தயாராக இருக்கிறான். இது மன்னிப்புக்கு உண்டான துவா. சில தேவைகளும் இருக்கும்ல, தேவைகளும் இருக்கும், நம்ம தவறும் செய்திருப்போம், அதையும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு சில இதை நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்து நூஹு நபியுடைய ஒரு பிரார்த்தனையை பாருங்க. நூஹு நபியும் ஒரு தவறு இழைச்சிடுறாங்க. ஒரு தவறை தான் அல்லாஹ் சுட்டி காட்டுறான், நிறைய தவறு மனிதனா இருந்தா ஒன்னு ரெண்டு கூட சேர்ந்திருக்கலாம். ஒரு சில இதை முக்கியமானதை மட்டும் அல்லாஹ் வந்து இது செய்துட்டாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்துரைக்கிறான். அதுல என்ன ஒரு தவறுனா, தன்னுடைய மகன் வந்து, மகன் மட்டும் இல்லை, மனைவி, இன்னும் நிறைய பேர் வந்து நேர்வழி பெறவில்லை. நேர்வழி பெறவில்லை என்பதற்கு முன்னாடியே நூஹு நபிட்ட அல்லாஹ் ஒரு கட்டளையை போடுறான். எப்படி போடுறான்னா, நிறைய பேர் வந்து விதி முந்திட்டு அவங்கள பத்தி என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு ஒரு உறுதிமொழி வேற வாங்கிடுறான். ஆனா அதையும் தாண்டி என்ன செய்திடுறாங்க, நூஹு அலைஹி ஸலாத்து வஸலாம் தாங்க முடியல, சொந்தம்ல உறவு, மகன், மனைவி, அதுல வந்து தவறு இழைத்து இருக்கிறாங்க. தவறு அப்போ ஒரு பிரார்த்தனையை கேட்கிறாங்க. அந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. நாதைனா நூஹு ரப்புஹு, அல்லாஹ்வை அழைக்கிறார். ஃபகால ரப்பி இன்னபனி, என்னுடைய மகன், என்னுடைய மகனை விட்டுறாத, மின் மின் அகலி, என் குடும்பத்தை சார்ந்தவன், வ இன்ன வஅதகல் ஹக், வாக்குறுதி மீறாத, அல்லாஹ்வை எப்படியாவது காப்பாத்திரு. அதுக்கு முன்னாடியே ஒரு வசனம் இருக்கு, இதை கேட்டவே கூடாதுன்னு சொல்லி எச்சரிக்கிறான் அல்லாஹ். இருந்தாலும் அவங்களுக்கு பொறுக்க முடியல பாசம். அந்த அஹ்குமுல் ஹாக்கிமீன், நீ வந்து உண்மையும் தீர்ப்பு வழங்குறதுலையும் நீ நீதிமானு என்று கேட்கிறான். நூஹு நபி அல்லாட்ட கோரிக்கையை வைக்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், காலையா நூஹு, ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், காலையா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது. இன்னஹு அமலு கைரு சாலிகீன், இது கேட்கறது வந்து நல்ல பண்பும் கிடையாது, அவன் சாலியான ஆளும் கிடையாது. ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், அறிவில்லாத விஷயத்தை விட்டு கேட்பதை உம்மை நான் எச்சரிக்கிறேன். அப்போ துவாவும் கேட்கிறாங்க, எச்சரிக்கையும் செய்யறாங்க. எச்சரிக்கைட்டா அடுத்து பாவ மன்னிப்பு கேட்கணும்ல, அதையும் ஏத்துக்கிறாங்க. வ இன்னி ஐலுகான் தகூனு மினல் ஜாகிலீன், முட்டாள்தனமான மடமையான வார்த்தையை என்னிடம் கேட்காதை, அதை விட்டு நான் உன்னை எச்சரிக்கிறேன் என்று சொன்னோன்னு நூஹு நபி என்ன செஞ்சுட்டாங்க, பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. கால ரப்பி, இப்ப இதெல்லாம் நம்ம சாதாரண நினைக்க கூடாது, அல்லாஹ் எச்சரித்த வசனம். இந்த மாதிரி கெட்டவர்களுக்காக என்னிடம் பரிந்துரை செய்யாத, என்னிடம் அவர்களை பத்தி கேட்காத, சபக்கத்துள் விதி முந்தி விட்டது அப்படின்னு எச்சரிச்சதுக்கு அப்புறம் கேட்கறாங்க. கேட்க கூடாது, கேட்க கூடாதுன்னு ஒரு கட்டளை இட்டா, இப்ப நமக்கே சில கட்டளைகள் இருக்குல்ல, அல்லாவை நம் மூமினாக இல்லை என்றால் அவங்களுக்கு நம்ம ஒரு மரணத்துல போய் துவா கேட்கலாமா? பாவம் பண்ணி பாவம் தான் அல்லாவை ஏத்துக்கலையா, எனக்கு நெருக்கமான அந்த விளையாட்டே இருக்கக்கூடாது. அல்லாஹ் நமக்கு ஒரு கட்டளையை தந்துட்டானா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கட்டுப்படக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்ப அதையும் அல்லாஹ் மீறி கேட்டதை என்ன செய்யறான்? மன்னிக்கிறான். எப்படி மன்னிக்கிறான்? டக்குன்னு பாவம் மன்னிப்பா கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க? கால இன்னி அவுது பிக மின் அஸ்அலுக மா லைஸ லக பிஹி இல்முன், இறைவா எனக்கு அறிவில்லாதை பற்றி உம்மிடம் நான் கேட்டு விட்டேன், நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அவுது பிக்க பாதுகாப்பு தேடி நான் மன்னிப்பு கேடுகிறேன். ஃபலா தக்ஃபிர்லி என்னை நீ மன்னித்து விடு. வ தர்ஹம் நீ எனக்கு அருள் புரி. வகூனு மினல் காசிரீன் நீ அருள் புரியவில்லை என்றால் நான் நஷ்டவாளியாக ஆகிவிடுவேன் அப்படின்னு 950 வருஷம் வாழ்ந்து சத்திய பிரச்சாரம் பண்ணி அதுல குடும்பத்தார்கள் நேர்வழி பெறல, பாசம் தாங்க முடியாம என்ன செய்யறாங்க? துவாவை கேட்டுட்டாங்க. பாவ மன்னிப்பு கேட்டதை அல்லாஹ் என்ன செய்துட்டான்? அவங்கள மன்னிக்கிறான். நூஹ் நபி என்ன செய்யறான்? மன்னிக்கிறான். மன்னிக்கிறது மாத்திரம் இல்லாம அடுத்து ஒரு வசனத்தை பாருங்க. நீங்க உள்ள கூட்டமெல்லாம் நீங்க கீழே இறங்குங்க, அந்த வெள்ளம்லாம் வந்துட்டு அழிச்சாச்சு, இப்ப நம்ம துவாவை மட்டும் தான் பார்க்க இருக்கிறோம். கூட்டம்லாம் நீங்க என்ன செய்ய கீழே இறங்குங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான வாழ்வை வைத்திருக்கிறேன், நீங்க கீழே வாங்க அப்படின்னு அந்த ஒரு வகையை இறக்குறான். இறக்கி போட்டு அதுக்கப்புறம் அந்த சமுதாயத்துக்கு, நூஹ் நபியுடைய சமுதாயத்துக்கு சொல்றான், வகால வ இஸ்தௌதி வ அன்த மினல் மஅக அலல் ஃபுல்கி, நீங்க அந்த தண்ணி எல்லாம் வத்துனோன்னா அநீதி கூட்டத்தாரெல்லாம் நான் அழிச்சு விட்டேன், அழித்து உங்களை என்ன செஞ்சுட்டேன், வ குலில் ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் புகழு, உங்களை நான் காப்பாத்திட்டேன். அதாவது அட்டுழியக்கார கூட்டம் கொஞ்சம் விட்டா நூஹ் நபியுடைய அந்த சமுதாயத்தை அழிச்சு கொன்னு போடுவாங்க, லூத் நபி சமுதாயம் மாதிரி. அவங்கள்ட்ட இருந்து நீ கேட்ட துவா, நூஹ் நபி துவா வேற கேட்கறாங்க, இவங்களை அழிச்சிருங்க, உன்சுர் நீ எனக்கு உதவி செய்யி, பயங்கரமான கூட்டமா இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் அந்த அழிவுலாம் வருது. அப்ப உதவி செய்யறான் அல்லாஹ், பிரார்த்தனை ஏற்றுக்கொள்றான். அதுக்கப்புறம் அவர் மகனுக்கு தவறானவன் தெரிந்து கொண்டு ஒரு பாவ மன்னிப்பு துவாவை கேட்கிறாங்க, அதை கண்டிக்கிறான். பிற்பாடு அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு தூதரை மன்னிக்கிறான். அப்ப கீழே இறங்கி வாங்க, அநீதி இழைத்தவரெல்லாம் அழிச்சாச்சு, சந்தோஷமா கீழே வாங்க. கீழே வந்த உடனே அவர் ஒரு துவா கேட்கிறார். இந்த துவா நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். எப்படி கேட்கிறாங்கன்னா, வகுல் ரப்பி அன்சல்னி வ முன்சிலன் முபாரக்கன், இறைவா நான் இறங்கிட்டேன், மறுபடி எனக்கு என்ன தெரியுமா செய்யணும், ஒரு பாக்கியமான இடத்தில் என்னை அமர செய்யி. ஒரு இடத்துல நம்ம குடியேறவும் செய்யணும், அந்த இடம் நமக்கு வந்து பாரக், அது ஒரு நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணுமே. அப்ப எப்படி கேட்கணும்? இடத்தை தான் மட்டும் கேட்டுறக்கூடாது, வேலையை குடுன்னு மட்டும் கேட்டுறக்கூடாது, பணத்தை தான் மட்டும் கேட்டுறக்கூடாது, பிள்ளையை தான் மட்டும் கேட்டுறக்கூடாது, சாலியானதா கொடு, அதில் எனக்கு பரக்கத்து புரி, இந்த இடத்தில் எனக்கு ரஹமத்து புரி, இந்த இடத்தில் எனக்கு மகிழ்ச்சியை கொடு. பிரார்த்தனை அப்படி கேட்கணும். முன்சல் நீ என்னை நீ இறக்கி அந்த இடத்துல தங்க வைப்பாயாக.
தங்க வைப்போரில் அதை கேட்கிறாங்க பாருங்க, அன்த ஹைருல் முன்சிலின், தங்க வைப்போரில் நீ தான் சிறப்பானவன், என்னை நல்ல இடத்துல என்னை தங்க வை அப்படின்னு ஒரு துவாவை கேட்கிறாங்க. அல்லாஹ் அதே மாதிரி தங்க வைக்கிறான். இன்ன ஃபி தாலிகல் ஆயாத்தி இன் குன்தும் முப்லிதீன், இதில் பல சான்றுகள் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் வந்து நூஹு நபியுடைய அந்த வரலாறுல சில சுருக்கத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு விஷயத்துல என்ன செய்றாங்க, நம்ம எந்த ஒண்ணு கேட்டாலும் அந்த பரக்கத்தையும் சேர்ந்து கேட்கணும். லாபத்தை மட்டும் கொடுத்துரு, இதை மட்டும் கொடுத்துரு, இது அப்படி வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, நாம் பிரார்த்தனையை மேற்கோள் பண்ணிடக்கூடாது. அதுல பரக்கத்தை நாம் நாடணும், அதை கவனத்துல வைக்கணும். அடுத்து பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த இதை நம்ம நிறைய அறிஞ்சு வச்சிருக்கிறோம். அவங்களுடைய சோதனை, அவங்க கேட்டது, அவங்களுக்கு பிள்ளை தாமதமா கிடைத்தது வரைக்கும் வைத்திருக்கிறோம். அவங்களுக்கு கிடைத்த அந்த ஒரு உதவியிலேயே ஒரு பெரிய உதவி என்னவென்றால், துணிச்சலா போய் அந்த சிலைகளை எல்லாம் உடைப்பாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு கட்டளை இருக்கு அந்த சமுதாயத்துக்கு, அல்ல அப்படி போட்டதுனால அதை துணிஞ்சு செய்வாங்க. அந்த அக்கிரமக்காரர்களை எதிர்த்து போர்க்கொடிகளை நாட்டுவாங்க தனி மனிதனாக இருந்து. இதெல்லாம் நம்ம நிறைய அறிந்து வைத்திருப்போம். ஆனா அப்போ வந்து அவங்களுடைய பதில் என்ன தெரியுமா இருக்கும்? ஃபமா ஜவாப், அவருடைய பதில் இருக்கிறது, கௌமிகி இல்ல அன்காலு அக்துலு, இவரை கொல்லுங்க, வெட்டுங்க, தீல போட்டு ஹர்ரிகு அஞ்சைனாஹுல்லா, இவரை தீல போட்டு பொசுக்குங்க. இப்படிதான் வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்க, அச்சுறுத்தல் இப்ராஹிம் நபிக்கு. அதை வந்து அவங்க வந்து அதுக்கெல்லாம் அஞ்சல, அச்சுறுத்தல் முன்னாடியே இருக்கு, அதை உடைக்கும் போது இல்ல, இவரை கொல்லணும், வெட்டணும், எரிக்கணும். அந்த நெருப்பு குண்டத்துல தூக்கி இப்ராஹிம் நபியை போடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கர்ஜனை இருக்குது, கர்ஜனை திட்டம் போட்டு ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தை வளர்த்து இப்ராஹிம் நபியை உள்ள தூக்கி போடுறாங்க. உள்ள தூக்கி போடுற வரைக்கும் ஒருத்தர் நம்பிக்கையில வலுவா இருப்பாங்களா? இன்னும் சொல்ல போறந்த அந்த நேரத்துல கொஞ்சம் வார்த்தையை சொல்லி உயிர் பெருமை கருகி செத்துருவாங்களா? தூய்குண்டத்துல போட்டதுல கூட எனது இப்படி செத்தாலும் சகிதாக சாகுங்கிற நிலையை இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்க, உறுதியோட இருக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய பொருள் தான் அனைத்தும், வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து பொருள்கள் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உடையவன். ஆகுனா ஆக போகுது. அப்ப நெருப்பு குண்டத்துல தூக்கி போட்டவன நெருப்புக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு கட்டளை ஏடுறான். குல் யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு நீ வந்து ஒரு பரக்கத்தான குளிர், குளிர்லையும் ஒரு சாந்தியான ஒரு குளிரை ஏற்படுத்து. தாறுமாறான குளிர் ஏற்படுத்தினாலும் நோய் வந்துடும். அப்போ ஒரு சாந்தி சலாமன் குளிர், சலாமன் பரதன், ஒரு அழகான ஒரு குளிரை அந்த நெருப்பு ஏற்படுத்திட்டுன்னு சொல்லி நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். இப்ராஹிம் நபியை கடைசி நேரத்துல என்ன செய்யறான், காப்பாத்துறான். அப்போ ஒரு மூமின் வந்து தளர்ந்து விடவே கூடாது. எவ்வளவு இக்கட்டு, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த பிரார்த்தனையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை வந்து காப்பாற்றி விடுவான். காப்பாத்திடுவான். கீழே என்ன சொல்றான், வ அரது பில் கைதன் ஃபஜல்நாஹுல் ஹாசிரீன், அந்த சூழ்ச்சிக்காரர்களுடைய இதை முறியடித்தேன். சூழ்ச்சிக்காரன் தோத்துட்டான், ஹாசிரீன் நஷ்டவாளியாக ஆகிவிட்டான் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு அதை சொல்லி காட்டுறான். அது போக காப்பாத்தணும். யாரை காப்பாத்தணும்? லூத்தன் இலல் அருதில்லத்தி பாரக்னா, இலல் அறுதி பூமியிலே அவர்களை காப்பாத்தணும். அப்படின்னா உலகத்திலையும் அல்லாஹ் நான் என்ன செய்வான்? காப்பாத்துவான். ரெண்டு பேரையும் காப்பாத்தணும். இலல் பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன், அவரையும் லூத்தையும் நாம வந்து என்ன செய்யணும்? அகிலத்தவருக்கு பாக்கியமாக ஆக்கினோம். நஜ்ஜைனா, அவரை காப்பாற்றவும் செய்தோம் பூமியில். இலல் அறுதி, பல கஷ்டங்கள் லூத்து நபி சந்திச்ச கஷ்டமும் நமக்கு தெரியும், பயங்கரமான கஷ்டம். அப்ப அந்த லூத்து நபி என்ன செய்யறான்? அல்லாஹ் காப்பாத்துறான். இப்ராஹிம் நபி என்ன செய்யறான்? காப்பாத்துறான். இப்ராஹிம் நபி சந்திச்ச ஒரு கொடுமையில இந்த நெருப்பு குண்டம்ங்கிறது பயங்கரமானது. தன்னுடைய மகனை அறுப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுல இப்ராஹிம் நபியே இறந்து போயிருவார. இப்ராஹிம் நபி இறந்து விட்டால் இஸ்மாயில் நபியோட வரலாறு எங்க இருந்து வரும்? அதோட முடிஞ்சு போயிரும் சாப்டர். அப்போ அது மெயினான ஒண்ணு. அப்ப அதுலயும் தளராம நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வரலாறை பிடித்த மூமி நாம எப்படி இருக்கணும்? நம்பிக்கையை மட்டும் விட்டு விடவே கூடாது. தொடர்ந்து அந்த பிரார்த்தனையை வைக்கணும். அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு சந்தர்ப்பங்களில் நமக்கு அந்த வெற்றியை தந்து விடுவான். அதை என்ன செய்யணும்? அதோடைய முன்மாதிரியை தானே சுட்டி காட்டுறாங்களா, அதை பார்க்கணும். அடுத்து பாருங்க, ஐயூப் நபி. ஐயூப் நபியுடைய வரலாறுல ரெண்டு செய்தி அல்லாஹ் சொல்லுவான். ரெண்டுலையுமே நமக்கு சேர்த்துறான் மூமினை. ஐயூப இதுநாதா ரப்புஹு, ஐயூப் நபி இறைவனை அழைத்தார். இன்னி மஸ்ஸனி துர்ர அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு வந்து பயங்கரமான கஷ்டம் என்னை தொட்டு விட்டது. அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன், கருணையாளன் என்ன நீ வந்து காப்பாத்திரு என்று என்ன ஐயூப் நபி இந்த பிரார்த்தனையை வைக்கிறாங்க. அல்லாஹ் என்ன மாதிரி சொல்றான் பாருங்க, ஃபஸ்தஜபுனா, அதை நாம் ஏற்றுக்கொண்டோம். கேட்டாங்க, ஏற்றுக்கொண்டோம். கஷ்டத்துல கஷ்டத்துல பல தடவை தொடர்ச்சியா கேட்டிருப்பாங்க. ஒரு நாள் கேட்டுட்டு வச்சு முடிச்சுட்டு போறதா பிரார்த்தனை என்பது? தொடர்ச்சியாக தளராமல் கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒரு மூமின் அல்லாஹ்க்கு எப்ப கொடுக்கணும் என்று தெரியும். அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த சோதனையை அல்லாஹ் கொடுப்பான்ல, எந்த மாதிரி பரிச்சயத்துல எப்படி செயல்படுகிறான் என்பதை அல்லாஹ் பார்ப்பான். அப்போ அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். லஹு கசஃபுனா மாபீஹி துர்ர வ ஆத்தைனா அஹ்லஹு. அப்போ வந்து அவர் அழைத்தாரு, பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம், அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கினோம். வ அஹ்லஹு, திரும்ப அவர் குடும்பத்தை அவருடன் சேர்த்தோம். குடும்பமும் அவரோட இல்லாம போயிட்டு. வ அஹ்லஹு மிஸ்லஹும், அது போன்ற இன்னொரு குடும்பத்தையும் கொடுத்தோம். ஒரு பரக்கத்தா புள்ள குட்டியெல்லாம் கொடுத்துருக்கான். அவங்களுக்கு நோய் கூடி வந்ததுக்கு அப்புறம் வாழ்ந்திருக்கிறாங்க சிறப்பா. நோய் பெரிய நோய். மாஹும் ரஹ்மத்தன் மின் இந்தினா, அவர்களுக்கு அந்த குடும்பத்தை அவர்களுக்கு போன்றவற்றை அருளாக நாம் கொடுத்தோம். வணக்கசாலிகளுக்கு இதுதான் முக்கியமான வசனம். மின் இந்தினா வசிக்ராலில் ஆலமீன், வணக்கசாலிகளுக்கு இது ஒரு அறிவுரை. வணங்குறாங்களா அல்லாஹ்வுக்கு, அவங்களுக்கு இது அறிவுரை.
அல்லாஹ்வை வணங்குறவன் முதல்ல இந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே போவாங்களா? அல்லாஹ்வை நம்பாதவன், அல்லாஹ்வை வணங்காதவன், அவங்கள நம்ம கணக்குல எடுக்க வேண்டாம். மூமினாவி அல்லாஹ் வணங்குறவங்க முதல்ல இதுல இருந்து தளரலாமா? தளர்ச்சி கேடு வருமா? அல்லாஹ் என்னை கைவிட்டுருவான், நான் அந்த ஆபத்துல வரலாமா? அந்த வார்த்தை வரக்கூடாதுங்கிறான். வணக்கசாலிகளுக்கு இது ஒரு அறிவுரை. நீங்க அதுல உறுதியாக இருந்தால் என்ன செய்வான் அல்லாஹ்? உங்களை வந்து கைவிட்டு விட மாட்டான். அடுத்த அதே அய்யூப் நபியோட 38வது சூரா சாத்துல, வா உதுக்குர் அபுதுனா அய்யூப, அய்யூபு நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள். நம்ம நினைவு கூறணும். அய்யூப் நபி பட்ட கஷ்டத்தை அல்லாஹ் இன்னொரு இடத்துல வேற விதமா சொல்றான். வா இதுநாதா ரப்புஹு இன்னி மஸ்ஸனி ஒரு ஷைத்தானு, அவரை வந்து கடுமையான ஒரு பிடி கெட்டது, சைத்தான் பிடித்து விட்டான். சைத்தான் பிடித்துன்னா கெட்ட நோய் அவருக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு. பி நிஸ்பி வ அதாபி, கடும் வேதனையில் இருக்கிறாரு. நமது அடியார் அய்யூபை நினைத்து பாருங்கள். பதுக்குரு, நினைச்சு பார்க்கணுமா அவர் பட்ட கஷ்டம். சைத்தான் முடிச்சு போட்டான். இதுல இருந்து இந்த வசனம் கொஞ்சம் வித்தியாசமா அல்லாஹ் சொல்றான். அவர் பட்ட கஷ்டத்தை இன்னொரு அத்தியாயத்தில் சொல்கிறான். அந்த அதாபு வ உர்குஸ் பி ரிஜ்லிக, அவரை நம்ம எப்படி காப்பாற்றணும் என்றால் காலை வைத்து அடிங்க. அதுல என்ன செய்யறோம்? அந்த நீங்க காலை வைத்து அடித்தால் மிதிப்பீராக, அது ஒரு குளிர்ந்த பானம் மாதிரி வரும், அதுல உங்களுக்கு ஒரு நோய் நிவாரணமாகவும் காப்பாத்திட்டேன். காப்பாத்தினதுக்கு அப்புறம் வஹபுனா லஹு அஹ்லஹு, அவருக்கு அவர் குடும்பத்தோரையும் அவர்களுக்கு இது போன்ற இன்னொன்றையும் வழங்கினோம். வ மிஸ்லுஹும் மாஹும் ரஹ்மத்தன் மின்னா வ திக்ரா உலில் அல்பாப். இதுதான் முக்கியமான ஒண்ணு. அதாவது குடும்பத்தை கொடுத்தேன்னு அங்கேயும் சொல்லிட்டான், புள்ள குட்டியெல்லாம் கொடுத்துட்டேன்னு. என்ன கொடுத்திருக்கான்? அருளும் அறிவுடையோருக்கும் இது ஒரு அறிவுரையாகும். யாருக்கெல்லாம் அருள் கொடுக்கப்பட்டிருக்கோ அவருக்கும் என்னது, அறிவுள்ளவர்களுக்கும் உள்பாப், அறிவுடையவர்களுக்கும் இது ஒரு அறிவுரையாகும். அறிவு இருந்தா சிந்திச்சுக்கிறீங்க. என்ன சிந்திச்சுக்கிறீங்க? அல்லாஹ்வை பத்தி மூமினா நீங்க நம்புறேன்னா இதை சிந்திச்சுக்கிறீங்க. அல்லாஹ் கைவிட மாட்டான். உங்கள் பிரார்த்தனையை அவன் கண்டிப்பாக அவன் செவி சாய்த்து கேட்டுக்கொண்டு இருக்கிறான். கேட்ட உடனே கொடுக்கணுமா? கேட்ட உடனே கிடைச்சிடும், கொஞ்சம் தாமதமாகவும் கிடைக்கும்ல. ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான்? தருவான். அதற்கு இல்லை என்றால் மறுமையில கூலி டபுள், அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனா கிடைக்கக்கூடியதா சொல்றானே. தூதர்மார்களுக்கு ஏற்கனவே நிறைய அருள் புரிஞ்சிருக்கு. சோதனைகள் இருந்தாலும் தூதர்மார்கள் சோதனையில எல்லாம் என்ன செய்யறான்? ஒரு இக்கட்டான கஷ்டம் வருதுல கை கொடுத்து காப்பாத்துறான். காப்பாத்தி உங்களை காப்பாத்துனேன்னு சொல்ல மாட்டிருக்கான். அறிவுள்ளவர்களுக்கு இதுல அறிவுரை இருக்கு, வணக்கசாலிக்கு இதுல அறிவுரை இருக்குது, அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுக்கு இதுல அறிவுரை இருக்கு அப்படின்னு சொல்றான்னா யாருக்கு சொல்றான்? அந்த உம்மத்துக்கு மட்டுமா? நமக்கும் சேர்த்தா? நமக்கும் சேர்த்து. அப்ப இதை என்ன செய்யணும்? கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை செவிதாழ்த்தி கேட்டு அந்த கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றுவான் என்பதை ஒரு மூமின் என்ன செஞ்சிடக்கூடாது, அழுத்த திருத்தமாக நம்பணும். அதுல இருந்து பலவீனம் அடைந்து விடக்கூடாது என்பதை கவனத்தில் வைக்கணும். அடுத்து யூனுஸ் நபியை பாருங்க. அர்சல்னா இலா மியாத்த, அவரை நாம் அனுப்பினோம் 1,00,000, மியாத்த 100,000, ஒரு பெரிய கூட்டத்துக்கு அனுப்பியிருக்கோம். சிறப்பித்து சொல்றான் அல்லாஹ். வ அவ் யஸீதூன், அதற்கு கூடவும் அனுப்பினோம். நிறைய மக்கள் கொண்ட ஒரு தொகைக்கு யூனுஸ் நபியை நாம் தூதராக அனுப்பினோம். அனுப்பச்சல் என்ன ஆகி போச்சு? ஒரு குறிப்பிட்ட காலம் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆமினு ஃபஅதமஹும் மினா இலாஹின், குறிப்பிட்ட காலம் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். என்ன செய்தாரு என்பதை யூனுஸ் நபியை நம்ம எல்லாரும் அறிந்து வைத்திருப்போம். ஆனா அதுல கீழே ஒரு விளக்கத்தை எல்லாம் சேர்த்து சொல்றான், அதை கேளுங்க, அது நமக்கும் சேர்த்து. ஃபஅல் தகமஹு ஹூத்த வஹுவல் முலீம், அவர் இழிந்தவராக, ரொம்ப கஷ்டம், இழிந்த நிலையில் அவரை வந்து அந்த ஹூத் மீன் வந்து முழுங்கியது, ராட்சச மீன். ரொம்ப சிரமமான நிலை. ஏன்னா அந்த ஒரு மக்களுக்கு அனுப்புறான். அந்த மக்கள் என்ன ஆகுதுன்னு கேட்டோம்னா, யூனுஸ் நபி சொன்னதை கேட்கவே இல்லை. யூனுஸ் நபி என்ன செய்யறாங்க? அல்லாட்ட பிரார்த்தனை செய்யறாங்க, இவங்களை அழிச்சிருங்க, சுருக்கமா அழிக்க செல்ல வந்து இப்படி இப்படி அழிவு வரும் அப்படின்னு அந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. அதே மாதிரியே வானங்கள் இருண்டு அந்த மக்களை சொல்லிட்டு யூனுஸ் நபி ஊரை விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. அதே மாதிரி அழிவு வரும் பொழுது அந்த மக்கள் என்ன செஞ்சிடறாங்க? அல்லாவை ஏற்றுக்கொள்றாங்க. திரும்ப வந்து பார்த்தா அந்த மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. இவர் வந்து அல்லாட்ட கோவப்பட்டுட்டு என்ன செஞ்சிடறாரு? கோவப்படுறாரு. கலவி கோவப்பட்டுட்டு போயிடுறாரு. போன உடனே அல்லாஹ் என்ன செஞ்சிடறான்? உடனே பிடிக்க மாட்டேங்கிறான், திட்டம் போடுறான், இவர் வசமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே பிடிக்கிறாரு. அல்லால முடியுமே. அப்போ ஒரு லாங் டைம் கொடுத்து அந்த படகு பயணம் வச்சு கடல்ல அப்போ வந்து அவரை ஒரு ஆள் கீழே இறங்குனா தான் தப்பிக்கிற ஒரு நிலை உருவாகி இவரை பிடிச்சி என்ன செஞ்சுறாங்க? கடல்ல தள்ளிடுறாங்க. தள்ள செல்ல இவர் சுதாரிக்கிறாரு. அல்லாத சொல்லி காட்டுறான், ஆஹா நமக்கு ஒரு ஆபத்து வருது, நம்ம மாட்டிக்கிட்டேன்டான்னு சொல்லி சுதாரிக்க வேற செய்யறாரு. ஓடி ஒளியிறன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் ஓடி ஒளிய பாக்குறாரு. கடைசியில பிடிச்சி தள்ளினோன்னா அவரை ஒரு ராட்சச மீன் பூத்து வந்து முழுங்கிருது. முழுங்கினது அல்லாஹ் எப்படி சொல்றதுன்னா, அவர் இழிந்த நிலையில் என்ன செய்தாரு? அவர் வந்து முழுங்கப்பட்டாரு. பலவுலா அவர் மட்டும் அன்னஹு கான மினல் முஹ்சினீன் வல்லைஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமில் யல்அஸூன், அவர் மட்டும் என்னை வந்து துதிக்கவில்லை என்றால், அல்லாஹ்வை துதிப்பாடவில்லை என்றால் அவரை கியாம நாள் வரைக்கும் சிறை வைத்திருப்பேன். மீன் வயிற்றுல புடிச்சு உள்ள வச்சிருப்பேன். துதிப்பாடிட்டார், மன்னிப்பு கேட்டுட்டார். மன்னிப்பு தானே துதிப்பாடுனா அல்லாஹ்வை புகழ்வது, மன்னிப்பை கேட்குவது, இறையஞ்சி அல்லாஹ் செய்துட்டேன், தவறு செய்துட்டேன்னு சொல்லி. அப்போ இப்படி சொல்றான், உள்ள வரைக்கும் வச்சிருப்பேன். ஃபபதனுஹு பில் அராயிகி வஹுவ சகீம், அவர் வந்து நோயற்றவர், வெட்ட வெளியில அவரை தூக்கி எரிஞ்சோம் என்று யூனுஸ் நபியை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்? எடுத்துரைக்கிறான். ஒரு பெரிய தவறு செய்துட்டார், அல்லாட்ட கோவப்படலாமா? ஒரு இறை தூதர் இருந்தாலும் அல்லாஹ் ஒரு தூதரை அப்படி சுட்டி காட்டுறான் நடந்த சம்பவங்களை. நபிகள் நாயகத்தை சொல்லும் பொழுது எல்லா தூதர் போலவும் நடங்க, ஆனா யூனுஸ் நபி மாதிரி கோபப்படுற மாதிரி நடந்து விடாதீர்கள் என்று நபிகள் நாயகத்தை அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்போ அந்த தூதருடைய கீழே இன்னொரு இதை சொல்லி காட்டுறான், அதையும் கேளுங்க.
இதன் நூனி இதுகப முகாதியன், அவர் நம்மிடம் வந்து கோபப்பட்டு விட்டார். அவர் நினைத்து கொண்டார், ஃபதன்ன அல்லன் நக்திர அலைஹி, அவர் மீது நாம் ஆற்றல் கொள்ள மாட்டோம் என்று அவர் நினைத்து கொண்டாரா? கேள்விக்குறியில நினைத்து கொண்டாரா? ஒரு நாள் பிடிப்பேன், வசமா பிடிப்பேன்னு சொல்லிட்டு அப்படி நினைத்து விட்டார் அவர். ஃபீ துலுமாத்தி, அவர் பல இருள்கள் அங்கே வாழ்ந்தார். அங்கன்னா அந்த கூத்து பெரிய ராட்சச திமிங்கலம் உள்ள புடிச்சு உள்ள அல்லா நினைச்சா எங்கேயும் வைப்பான், எங்கேயும் வைப்பான், எங்கேயும் பிடிப்பான், எங்கேயும் அழிப்பான், என்னமோ செய்வான். அவன் அனைத்துக்கும் ஆற்றல் உள்ளவன். உள்ளிமா யுரீத், நினைத்ததை எல்லாம் முடிக்கக்கூடியவன், என்னமோ செய்வான். அவனுடைய எல்லாம் அவனுடைய பொருள். கடல் வழியை காட்டினா கடல் வழியை காட்டும், என்ன வேணாலும் செய்வான். இதுதான் அல்லாஹுவை நம்பக்கூடிய ஒரு மூமினுடைய முக்கியமான ஒரு நம்பிக்கையில ஒண்ணு. இது முடியுமான்ற என்ன வேணாலும் முடியும். அப்ப உள்ள புடிச்சு வச்சதும் லுலுமாத்தி பல இருள்கள் அவர் திக்ரு செய்கிறார். என்ன மாதிரி திக்ரு? இந்த திக்ரை வந்து நமக்கே நபிகள் நாயகம் கற்று தந்துட்டு போறாங்க, எல்லாத்துக்கும் தெரிந்த ஒண்ணு. அல்லாஹ் இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக்க இன்னி குன்து மினல் ஸாலிமீன், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற ஒருவன் இல்லை, நான் அநீதி இழைத்து விட்டேன். மினல் ஸாலிமீன், என்னை நீ வந்து மன்னித்து அருள் புரி. இதையே திரும்ப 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 கேட்டு, லா இலாஹ இல்லல்லாஹ் தானே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை, முதல் வார்த்தையில சிபத்துல. இதையே கேட்டு கேட்டு இது கேட்கலன்னு சொன்னா உள்ள வேற வச்சிருப்பாங்க. அப்போ இப்படி ஒரு பிரார்த்தனையை கேட்டு அவருடைய பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்டோங்கிற அல்லாஹ் கீழே 21:87 இந்த 88ல இந்த வசனம் வருது. ஃபஸ்தஜபுனா, நாம் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம். அப்ப இவ்வளவு கஷ்டம், அல்லாஹ் ஒரு பிளான் பண்ணி பிடிக்கிறான், பிடிச்சி அவரை என்ன செய்யறான், நல்லடியார் ஆக்கிறான். சரி அவரை மன்னிச்சிருவோம், கேட்டுட்டார்ல, மன்னிப்பு கேட்டுட்டார்ல. நஜ்ஜைனாஹு, அவரை நாம் காப்பாற்றினோம். உள்ள இருந்து காப்பாற்றி வெளியே போறான். அப்போ வெளியே தூக்கி போடுறாங்க அல்லாஹ். அவர் நஜ்ஜைனா காப்பாத்தினோம். மினல் கம்மி வஸாலிக நுஜ்னில் முஃமினீன், இதான் முக்கியமானது. முஃமினீன் என்ன சொல்றான் அல்லாஹ், இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவரை கவலையில இருந்து காப்பாற்றினோம். இவ்வாறே நம்பிக்கை கொண்டவரை நாம் காப்பாற்றுவோம். இதான் முக்கியம். நம்பிக்கை கொண்டுட்டா நான் காப்பாத்துவேன், இப்படிதான் காப்பாத்துவேன், காப்பாத்திடுவேன், நீங்க கவலைப்படாதீங்க. என்கிட்ட அப்படி பாவ மன்னிப்பு கேளுங்க, குற்றம் இழைத்தா என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க, தேவை இருந்தா என்கிட்ட உருகி கேளுங்க, ஜக்கரியா நபி கேட்ட மாதிரி கேட்டுக்கிட்டே இருங்க, நான் கொடுப்பேன், அந்த சிரமத்தில் இருந்து உங்களை நான் நீக்குவேன் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு உறுதிமொழி தரான். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு தூதர்களுடைய வரலாறுலையும் நம்ம இதை நிறைய விஷயங்களை பார்க்கலாம். சுலைமான நபி இதுல கூட பார்க்கலாம். ஆதம் நபியில ஆரம்பிச்சு இறை தூதர்களுடைய வரலாறுல எல்லாம் இதை வந்து என்ன செய்யறான் அல்லாஹ் விட்டு விட்டு வைக்கிறான். அப்ப நீங்க தளர்ந்துடக்கூடாது. நம்ம தளராமல் இருக்கணும். நம்மளுடைய சோதனைகள், கஷ்டங்கள், நம்மளுடைய பல பிரச்சனைகள் இந்த உலகத்துல கண்டிப்பாக வரும். அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். கடைசி மூச்சு வரைக்கும் அதை நின்று பார்க்கணும் என்ப ஒரு நிலைப்பாடை மட்டும் நம்ம எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கைவிட்டு கூட விடக்கூடாது. இதுதான் முக்கியமான ஒண்ணு. கைவிட்ட கூடாது, லாஸ்ட் வரைக்கும் நிக்கணும். அதனாலதான் உறுதியா சொல்றான் அல்லாஹ், இன்னல்லதீன காலு ரப்பு நல்லாஹு சுமஸ்தகாமு ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். சுமஸ்தகாமு, அதாவது அல்லாஹ் என்று நீங்கள் உறுதியாக நின்றீர்கள் என்றால் அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். உறுதியான ஒரு நிலைப்பாடை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதோடைய